இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய்கவர்ந் தற்று. Salaman Pappaiya விளக்க உரை. மனத்திற்கு இன்பம் தரும் சொற்கள் இருக்க, அவற்றை விட்டுவிட்டு துன்பம் தரும் சொற்களைக் கூறுவது நல்ல பழம் இருக்க நச்சுக்காயை உண்பது போலாகும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது, நம் வார்த்தைகளில் அன்பும் இனிமையும் இருக்கும்போது அவற்றை பயன்படுத்தாமல் கடுமையான சொற்கள் பேசுவது இயற்கைக்கும் மனநிலைக்கும் விரோதமானது. இனிய சொற்கள் என்பது பழுத்த கனியின் இனிமையைப் போல் மனித உள்ளங்களை கனிவுடன் இணைக்கும். அதற்கு பதிலாக கடுமையை தேர்ந்தெடுப்பது நஷ்டமே. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், நம் பேச்சு மற்றவரின் மனதை தொட்டுச் செல்லும், மனதை உயர்த்தும் இனிய வார்த்தைகள் இருப்பினும் எதற்காக தோல்வி தரும் வார்த்தைகளையே நாம் பயன்படுத்த வேண்டும்? இதற்குக் காரணம் நம் உட்கருத்தின் அறியாமையே. அதனால் சாலமன் பாப்பையா எடுத்துரைப்பதாவது, நாம் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பவரின் உள்ளத்தில் உணர்வுகளை விதைக்கிறது. எனவே இனிமை மிக்க சொற்களைத் தேர்ந்தெடுப்பதே நம் சமூக நடத்தை குறித்த உணர்ச்சிமிக்க ஒழுக்கமாகும்.